என்னோடய பேர் வானதிங்க. நான் வந்து களிமண் ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுவேங்க. மண்ணில் எல்லா பொருளும் பண்ணி கொடுத்துறோம். டெரக்கோட்டா ஜுவல்லரி வந்து மெயினாக கான்செப்ட் பண்ணிகிட்ருக்குறேங்க. அப்புறம் வந்து கொலு டோல்ஸு, வீட்டில் என்ன வேணுனாலும் மண்ணில் என்ன ப்ராடக்ட் கேட்டாலும் நான் ஹேண்ட்மேடாகவே செஞ்சு கொடுத்துருவேங்க. என்னோடய வீடு வந்து இங்கே நாச்சிபாளையத்தில் தம்பாக்கவுண்டன்பாளையம் எல்லை ஒத்தக்கால் மண்டபத்திலேருந்து உள்ளே வர ரோடு தாங்க. வேலந்தாவளம் ரோட்லேயே இருக்குதுங்க. நான் ஒரு நாலு வருஷமாக இந்த வேலை பண்ணிகிட்ருக்குதுங்க. களிமண் நகையெல்லாம் ஹேண்ட்மேடாகவே செய்வேங்க. செஞ்சு சுட்டு கலர் அடித்து எந்த மாதிரி வேணாலும் நம்ம ஹேண்ட்மேடாகவே தான் செஞ்சிட்ருக்குறோம். அச்சிலெல்லாம் எதுவுமே செய்கிறது இல்லைங்க. கிடைக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அதை கலக்கி நல்லா நைஸாக ப்ராசஸாக எடுத்து களி மட்டும் எடுத்து அதில் தே சின்ன சின்ன மணல் கொஞ்சமாக மணலும் கலத்தி மிக்ஸ் பண்ணி அது வெடித்து போகாத அளவுக்கு அது ப்ராசஸ் பண்ணி எடுத்து அதில் வந்து ஜுவல்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து தான் மற்றபடி எல்லா ப்ராடக்ட்டும் அதில் தான் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் மண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கெ என்னென்ன மண் கிடைக்கிறதா இருந்தாலும் கழுகி ஒழித்து நல்லா ப்ராசஸ் பண்ணி பண்ணுறோம். அது வந்து கலர் கொடுத்து அக்ரிலிக் கலர் கொடுத்து கீர் வயரு அதில் தேவையான ஜுவல்ஸோட ஐட்டம்ஸ் எல்லாம் வெளியில் தான் வாங்குறோங்க. அதெல்லாம் வந்து செட் பண்ணி ஜுவல்ஸ் ரெடி பண்ணிவிடுவோங்க. சில்க் த்ரெட்லேயும் ஜ ஜுவல்ஸு செய்வேனுங்க. இது கூட சப்போர்ட் பண்ணுற மாதிரி அதுவும் கேட்குறதுனால அதுவுமே செட் பண்ணி சில்க் த்ரெட்லேயும் ஜுவல்ஸு செஞ்சு கொடுத்துருவோங்க. அதிகமாக வந்து மயில், பெரிய பெரிய சாரீக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி லாங் செயின் அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் தான் நான் செஞ்சிட்ருக்குறேங்க. அதெல்லாமே வந்து ஹேண்ட்மேடில் கை நுணுக்கமாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து டிசைன் போட்டு தான் பண்ணுறதுங்க. அது வந்து நல்ல செயல மூவிங்கும் இருக்குதுங்க. அது உடம்புல வந்து போடும்போது நம்ம காதணிகளெல்லாம் போடும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து ஒப்சர்வ் பண்ணும். களிமண் வந்து பஞ்சபூதம். அது வந்து நம்ம உடம்புல பட்டு இருக்கும்போது சொசிக்கும் வேர்க்குங்கிறத நம்ம பாரம்பரியமான ஆளுக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எங்களோட தாத்தன் அந்த லெவலெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அறிவு அதுதாங்க. அதனால் வந்து நம்ம அது மண் பாத்திரமாக இருந்தாலும் களிமண் நகைகளாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுற ஒரு பொருளாக தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க. மண்ணை வந்து ஜுவல்ஸு செஞ்சாலும் அது காற்று படாமல் வெயில் படாமல் ஒரு பக்கம் ஒதுக்கமாக மூடி எடுத்து வச்சு அப்படியே காற்றுலையே ட்ரை ஆகி உள்ளேருந்து அப்படியே ட்ரை ஆகி தான் நம்ம அதை வெயிலில் மறுபடியும் கொண்டு வந்து வச்சு பதமான வெயிலில் வச்சு அப்புறம் முறுக்கமாக டைட்டாக நல்ல ஹை ஹெவியான வெயிலில் வச்சு நல்லா அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அது சூளையில் வச்சு சுட்டு எடுக்கிறோங்க. இல்லைன்னா அது ரெண்டாக உடஞ்சி போயிடுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நம்ம அந்த வேலையை செய்கிறோம். கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தாலும் கூட அந்த பீஸ் உடஞ்சி போக சான்ஸ் உண்டு. அதை சூளையில் சுட்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் ஒர்க் பண்ணுறோங்க. கலர் கொடுத்து டிசைன் கொடுத்து ஒர்க் பண்ணுவோம். இது வந்து பாரம்பரியமாக இருக்கிற ஒரு நகை தான் இந்த களிமண் நகைகள். இது இப்போ புதுசாக ஒன்றும் உண்டானது கிடையாதுங்க. பாரம்பரியமாக நம்ம அந்த காலத்துலலாம் களிமண் நகைகள் தான் எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததாங்க. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் மெட்டலில் பிளாஸ்டிக்கில் மற்றபடி நூலில் எல்லாம் வந்ததுனால இது கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சுங்க. ஆனால் இது வந்து ப்ராசஸும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால இதோட விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதோ எக்ஸிபிஷன் ஸ்டால்லெல்லாம் போயிடுச்சுன்னா இது நல்லா மூவிங் இருக்குது. ஆனால் இது எங்கே யார் செய்கிறாங்க, எங்கே இது கிடைக்கும்னு ஆளுகளுக்கு அதிகமாக தெரியாததுனால அதோட மூவிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. ப்ரைஸ் ரேட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கொடுக்கோம் மேடம். குழந்தைங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வருங்க. ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் நான் வாங்க மாட்டேன். நானே ஹேண்ட்மேடாக நானே செய்கிறதுனால நான் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் அதுக்கு மேலெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் எதுவுமே. இயரிங்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஆனால் வந்து அதில் எந்த அளவுக்கு நம்ம டிசைன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது. சீக்கிரமாக சிம்பிளாக செய்கிற டிசைன்ஸ் இருக்குதுங்க. அதில் நிறைய ஒர்க் பண்ணி நம்ம அதில் நிறைய பெயிண்டிங்கு ஒர்க்கெல்லாம் நிறைய கொடுக்குற போது அதுக்கு தகுந்த மாதிரி அது விலையும் மாறும், டைமும் எடுக்குங்க. ஒரு ரெண்டு செகண்ட்லேயும் செய்யலாங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கும் செய்யலாம். அந்த அளவுக்கு jewels இருக்குதுங்க. ஜிமிக்கையெல்லாம் செய்யும்போது எப்படியும் அரை மணி நேரமே ஆகுங்க. அது வந்து எடுத்து குத்தி அது கம்பியெல்லாம் கொடுத்து செட் பண்ணுறதுக்கு, போல்ட்ஸ் எல்லாம் செட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா முதல்ல வந்து சின்ன சின்ன ப்ராசஸ் எல்லாம் முதல்ல செஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இன்செர்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டைமும் ஈஸியாக கிடைக்கும். ஒரு பத்தெண்ணம் நம்ம லெவலாக செய்கிற மாதிரி வருங்க. க களிமண்ணில் செய்கிற எல்லா பொருளும் இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறேங்க. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் செய்வோம், கார்த்திகை தீபத்துக்கு தீபம் செய்வேன், டிசைன் விளக்கெல்லாம் நிறைய செய்வேன். சங்கில் நிறைய ஐட்டம்ஸ் நிறைய விளக்கு டிசைன் விளக்காக செய்வேங்க. அப்புறம் சாம்பிராணி கப்பு, அணையா விளக்கு, குடுவைக்குள்ளே வைக்கிற மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி தீபம், அப்புறம் சொப்பு சாமான்கள், குழந்தைங்க விளையாட்டு பொருட்கள் எல்லாம் நிறைய செய்கிறேங்க. அதெல்லாம் கலர் கொடுத்து அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருக்குங்க. அப்புறம் வந்து எல்லாமே கை கால் உருவம், கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு வைக்கிற உருவம், அப்படி எல்லாமே மண்ணில் எல்லாமே நான் செய்வேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். குதிரை, யானை, விலங்குகள் எல்லாமே செய்வேங்க. மண்பானையில் சமைச்சு சாப்பிட்றவங்க இப்போ நிறைய அதிகமாகிட்டாங்க. என்னென்னா எல்லாருக்குமே நோய் வருது, பல பல பிரச்சனைகள் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே தேடி வர்றாங்க. மண் சட்டி வேணும், தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு குடம் வேணும், தயிர் கப்பு வேணும், உப்பு ஜாடி வேணும்னெல்லாம் மண்ணிலேயே நிறைய பேர் மாறிட்டாங்க. ஆனால் வந்து அந்த தொழில் செஞ்சவங்கெல்லாம் அந்த மண் கிடைக்கலன்னு சொல்லி எல்லோரும் விட்டுட்டாங்க. இப்போ அந்த தொழிலுக்கு போகிறக்கே பயந்துக்கிறாங்க. அதுவும் இல்லை, அது வேலை செய்கிறதுக்கு அதுக்கு தகுந்த இடமும் நம்மளுக்கு வேணும். அப்போ மட்டும்தான் நம்ம அதை சூளை போட்டு எடுக்கும்போது அந்த புகை வரும்போது யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நம்ம பண்ணுற மாதிரி. ஆனால் வந்து இப்போ மண் கிடைக்காததுனால நிறைய பேர் அந்த தொழில் விட்டுருச்சு. ஆனால் நான் வந்து எனக்கு எங்கெங்கே கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் நான் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்குதுங்க.